தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். வாட்டர் மிலன் ஸ்டார் காமிக்கிற மாதிரி நாங்களாம் சின்ன குழந்தையிலேருந்து வந்து
என்னன்னா இந்த மாதிரி நமக்கு எந்த பிளாட்ஃபார்மும் இல்லை. இது ஒரு கலக்கு கலக்கலாம், நம்மளால ஒரு நடத்தலாம்.
வந்து ஒலிம்பிக் நடக்கக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். யாருன்னு தெரியுமா? ஆக்சுவலாக ஒரு சிவில் இன்ஜினியர், அதனால தான் இப்போ டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்காரு. ஸோ கைஸ், ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் உள்ள நுழைஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு காம்பவுண்ட் சும்மா கட்டிட்டு இருக்காங்க. ரோடு ஃபியூச்சரில் கும்பலான கும்பல் வந்து நிற்கலாம். எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் இங்கேருந்து ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரோடோட திக்னஸே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வெயிட்டாக போட்டுட்டு இருக்காங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஏதோ சென்ட்ரல் ஜெயில் அந்த மாதிரி இருக்குது. ஹாஸ்டல்ஸ் மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து பெருசு பெருசாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஜெயிச்சாகணும். அஞ்சுவது மடம் எஞ்சுவது தேடம்.
Hey guys, welcome back to Daniயோட video. எனக்கு எங்க வந்திருக்கீங்கன்னா, ஏன்னா ஜெர்சிலாம் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்களா. ஸோ ஆக்சுவலாக வந்து திருச்சியில ஒரு ஒலிம்பிக் ஸ்டேடியம் வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நியூஸ்ல நிறைய இடத்துல அது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இது கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு ஒரு கியூரியாசிட்டியில ஸோ இன்னைக்கு நம்ம இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இந்த இடம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர்ல இருந்து பாத்தீங்கன்னா சூரியூர் போற வழியில பாத்தீங்க சரி ரைட் சைட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேடியம் வந்து அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர் ப்ராஜெக்ட் வந்து இதை வந்து ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
திருச்சியில் மிக பிரம்மாண்டமாக உருவாகிட்டு இருக்க ஒரு ஸ்டேடியம் தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த ஸ்டேடியம் இப்போ இதே மாதிரி பண்ண போகிறதா சொல்லி தான் இந்த கிராஃபிக்ஸ் வந்து வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பிளேஸில் நான் இதுக்கு முன்னாடி கட்டுறதுக்கு முன்னாடி இந்த பிளேஸ் எல்லாத்தையும் நம்ம போய் பார்க்கலான்ட்டு இருக்கோம். ஸோ
இது அப்படி என்னெல்லாம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஃபுட்பால் இருக்கு, ஃபுட்பால் தனி ஸ்டேடியம், அப்புறம் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் ஹடில்ஸ் பண்றதுக்கு இருக்கு, அப்புறம் ஹாக்கி கிரவுண்ட் இருக்கு. இதை தாண்டி பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு தனியாக ஹாஸ்டல்ஸ் எல்லாம் வந்து கட்டிட்டு இருக்காங்க. அண்ட் இது வந்து மிகப்பெரிய ஆக்சுவலாக வந்து எப்படி கேட்டீங்கன்னா ஒரு ஒலிம்பிக் நடத்துறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா அதுக்குன்னு ரூல்ஸ், பிளேசஸ், ஃபெசிலிட்டி இதெல்லாம் இருந்தால் தான் அந்த இடத்துல வந்து ஒலிம்பிக்கே நடக்கும். ஸோ ஃபியூச்சரில் maybe two thousand fifties sixties இந்த டைம்ல வந்து மிகப்பெரிய ஒரு இடமா இந்த இடம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா வந்து ஒரு ஒலிம்பிக் ஸ்டேடியத்தை வந்து நம்ம சாதாரணமா ஒரு சாதாரண ஒரு மக்களா இருந்து நம்ம இப்பவே பார்க்க முடியும் ஆக்சுவலா இது எப்படி கட்டிட்டு இருக்காங்க, இது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அந்த காலகட்டத்துல உங்களுக்கே தெரியும் டிக்கெட் ரேட்லாம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல எவ்வளவு டிக்கெட் விற்பாங்கன்னு தெரியல. இப்ப டேனியோட வீடியோ பாத்தீங்கன்னா ஃப்ரீ டிக்கெட்ல அப்படியே உள்ள போயிடலாம். அண்ட் அந்த பிளேஸ்ல போயிட்டு ஒவ்வொன்றா காமிக்கிறேன். ஸோ இங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னா இதோட கட்டுமான இப்பெல்லாம் வந்து பாருங்க, அந்த சைட்ல போயிட்டு இருக்கு. அந்த சைட்ல அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேடியம் வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அது ஃபுட்பால் ஸ்டேடியமா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இது ஹாஸ்டலா இருக்கும்னு நினைக்கிறேன். இது உள்ள என்ட்ரியா நினைக்கிறேன். வேலையெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. அண்ட் இதுக்குள்ள போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணணும். ஏன்னா எந்த இடத்துல எந்த மேப்பு, எங்கே மேப் இருக்குது, என்ன இருக்குன்னுலாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம உள்ளே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியும். ஸோ அங்கே உள்ளே போயிட்டு ஒவ்வொன்றா பார்த்து இது எப்படி கட்டிக்கிட்டு இருக்காங்க, எப்படி பேஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்றதை வீடியோ பதிவு பண்ணி போடலாம். ஃபியூச்சரில் ஒரு ரெஃபரன்ஸ் வரும் இல்லையா, ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறமேட்டு, ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமேட்டு, அப்போ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் தேடி பார்ப்பீங்க. திருச்சி ஒலிம்பிக்னு போட்டாலே அது டேனியோட வீடியோ தான் இருக்கும்.
இந்த project Tamil Nadu chief minister Stalin அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு ப்ராசஸ் நல்லா ஸ்ட்ராங்காக தான் போயிட்டு இருக்கு.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா zero seven zero seven two thousand twenty five, அதாவது இன்னிலேருந்து சரியாக ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆறு மாதத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக தான் போயிருக்கு. ஸோ இன்னும் நிறையா போகணும். ஆக்சுவலாக வந்து சாதாரண ஒரு வீடு கட்டுறதுக்கே ஒரு வருஷம் ஆயிரும். இந்த மாதிரி ஸ்டேடியம் கட்டணும்னா கண்டிப்பாக எத்தனை வருஷம் ஆகுன்றது உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக கட்டியிருப்பாங்க, கட்டிடுவாங்க. ஸோ உள்ளே போயிட்டு பிளேஸில் நம்மளும் எடிஷன் சேர்ந்து உள்ளே போய் பார்க்கலாம் அது எப்படி இருக்கு. இதெல்லாம் அவுட்டர் தான். ஒரு சைடில் வந்து ஃபுல்லாக எப்படி கட்டிட்டு இருக்காங்க. ஸோ ஜெர்சி வந்து போட்டு வந்தது காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு நம்மளுக்கும் ஒரு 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 ஃபீலாக இருக்கணும். ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆ ஒரு ஸ்போர்ட்ஸ் இருக்கிறதுனால வந்து ஜெர்சியை வந்து இதுக்காகவே நான் அந்த ஜெர்சியை எடுத்து துவச்சி போட்டு வந்தாச்சு.
ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்.
அண்ட் இதுக்கு இன்னும் இந்த சைட்லையுமே சில இடத்துல வந்து ஸ்டேடியம்ஸ்லாம் இருக்கு. நான் அது ஒரு வேளை நம்ம அந்த சைடில் போனோம்னா கண்டிப்பாக நான் அது வந்து காமிக்கலாம். என்ன ப்ரோ, அதே நம்ம ஸ்டேடியத்தை வந்து எத்தனை ஸ்டேடியம் இங்கே இருக்குன்றது உங்களுக்கும் தெரியும்.
ம்
ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ அடி இருக்கும், ஒரு அது ஒரு எண்பது அடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
எண்பது அடி.
ரோடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் மாதிரி தெரியுது எனக்கு தெரிஞ்சு. உள்ள அதுக்குள்ளதான் welcome பண்ணுற மாதிரி இருக்கு. நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல என்ன கட்டுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். வெயில் செம்மையா இருக்குங்க. ஆக்சுவலாக ஃபுல்லாகவே ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது. மரங்கிற ஏதாவது நட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஏற்கனவே நட்டு வச்ச மரம் தான் ஒரு நாலு மரம் இருக்குது இந்த இடத்துல. அந்த உள்ளே போய் பார்க்கலாம் இது எப்படி கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதையும் சேர்த்து பார்க்கலாம். ஸோ என் கூட வந்து யார் வந்திருக்காங்க கேட்டிங்கன்னா எடிசன் ப்ரோ வந்திருக்காரு. ஆக்சுவலாக எடிசன் ப்ரோ தான் வந்திருக்காரு. ஆக்சுவலாக இது வந்து டூ தௌசண்ட் டூவோட
மிகப்பெரிய அத்லெட்டு, பல்லு போற அளவுக்கு ஓடிருக்காங்க.
கைஸ். ஆக்சுவலாக வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மீட்டர், நீங்கள் ஹண்ட்ரட் மீட்டர் தானே bro? Hundred metre short event.
Long jump, short event.
So இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் ஒரு, அதாவது இந்த ஏரியாலாம் சொன்னால் இவர் எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு டைம் சாம்பியன் அடிச்சிருப்பீங்களா? ஸோ ரெண்டு டைம் சாம்பியன் அடிச்சிருக்காரு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னையும் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இவர் சாட்சியாக வச்சு சொல்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அண்ட் அதை தாண்டி ஷார்ட் புட், ஜாவ்லின் ரெண்டுமே நான் வந்து பண்ணியிருக்கேன். இதெல்லாம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் வந்து two thousand six two thousand ten இந்த டைம்ல பார்ட்டிசிபேட் பண்ணது. இப்போ கிடையாது. இப்போ இருக்கிற இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொல்றீங்க, என்னடா இவங்க சும்மா அடிச்சு விடுறாங்களான்னு நினைக்கிறீங்க. சர்டிஃபிகேட் கூட நம்ம நம்ம வாட்டர் மிலன் சார் காமிக்கிற மாதிரி நாங்களாம் சின்ன குழந்தையிலேருந்தே வந்து <laughs> சின்ன குழந்தையிலேருந்தே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் பண்ணியிருக்கோம். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏரியா, அதாவது திருச்சியில வந்து
சின்ன குழந்தையோட ஏன் நிப்பாட்டினா இந்த மாதிரி நமக்கு எந்த பிளாட்ஃபார்மும் இல்ல. இப்ப இனிமே வர ஜென்ரேஷனுக்கு அருமையான பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல.
எக்ஸாக்ட்லி
இப்ப இங்கேயே இவ்வளவு பெரிய ஸ்டேடியம் இருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கலக்கு கலக்கலாம். நம்மளால ஒரு இது நம்ம எங்க ஸ்டேட் போகணும், ஒரு நேஷனல் போகணும்னாலே பூனே அங்க எங்கன்னு போயிட்டு இருந்துச்சு.
ஆமா இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் லெவல்ல நடக்கக்கூடிய ஒரு இடம்.
இப்ப இவங்களுக்கு எல்லாம் இங்கேயே இருக்கும், ஃபெசிலிட்டி அதிகம். ஆஹ் இன்டர்நேஷனல்
ஆக்சுவலா வந்து இது ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட் அந்த நேஷனல் அது கிடையவே கிடையாது. அதை தாண்டி வந்து ஒலிம்பிக் நடக்கக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
ஒலிம்பிக்கே நடத்தலாம்,
மேபி ஃபியூச்சர்ல உசேன் போல்ட்டோட சன்னம் கூட இங்க வந்து ஓடலாம்.
ஓடலாம்.
இல்ல நம்ம ஊர்ல வேணாச்சும் உசேன் போல்ட் மாதிரி ஓடி இந்த இடத்துல வந்து ரெக்கார்ட் கிரியேட் பண்ணலாம்.
தினேஷ் இருக்கான் உசேன் போல்ட், அவனை ஓட விடலாம்.
ஸோ அது இல்லாம இந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதாவது அத்லெட்ஸுக்கோ இல்ல ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஃபியூச்சர்ல அவங்களுக்குன்னு ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணக்கூடிய இடம். ஃபர்ஸ்ட் நம்ம பல ரெக்கார்டு உழுவக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம்.
பல ரெக்கார்டு உழுவ போகுது,
ஸோ அப்படியே நம்மளும் அப்படியே உள்ள போயிட்டு ஒவ்வொரு பிளேஸாக பார்க்கலாம்.
நம்ம ஒரு ரெக்கார்டு போடுறோம்.
அது ஃபுல்லாக கட்டியிருக்காங்களா இல்லையான்னு தெரியல கைஸ். ஆக்சுவலாக அந்த உள்ள எப்படி இருக்குதோ அப்படி பார்த்துட்டு நம்ம அப்படியே உள்ள போகலாம். ஓகே, தஞ்சாவூர் அரண்மனை கோட்டை சோறு மாதிரி கட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இதெல்லாம் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு இதான் ப்ரோ ஹாஸ்டலு. அதான் ஹாஸ்டலாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஸ்டேடியம் ப்ரோ. உட்காந்து பார்த்துட்டு இருக்க ஸ்டேடியம் தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சைடில் ஃபுல்லாகவே பெரிய கிரவுண்டாக இருக்கு. ஃபியூச்சரில் இந்த இடத்துல ஷாப்ஸு அந்த மாதிரி ஷாப்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு தான் வந்து பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த இடம் வந்து என்ன, இது எந்த மாதிரி இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அந்த இடத்துல போய் நான் சொல்கிறேன். உள்ள வந்தாச்சு. இந்த சைட்லையும் பாருங்க எப்படி இருக்கு.
ஃபியூச்சர் இங்கேயுமே எல்லாமே கிரவுண்ட்ஸ் தான் ப்ரோ. ஏன்னா இது ஐம்பது ஏக்கர்ல அத்லெட் கிரவுண்டு எல்லாமே பண்ணணும்ல.
ஆமா
இப்ப ஏதோ ஒரு ஒன்னு ரெண்டு மூணு தான் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அத்லெட் கிரவுண்டுக்கெல்லாம் பெருசா எதுவுமே தேவை கிடையாது. சும்மா பெஞ்ச் மாதிரி போட்டு விட்டாங்கன்னா கூட போதும். பயங்கரமா இருக்கு என்ட்ரன்ஸ்.
ஆமா, வேற லெவல்ல வெறித்தனமா கொண்டு போயிட்டு இருக்குது. என்ன ப்ரோ இது அவ்வளவு பெருசா கட்டி வச்சிருக்காங்க?
காம்பவுண்டே எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. ஆக்சுவலா இதுவுமே ஒரு ஸ்டேடியமா தான் இருக்கும். பாத்தீங்க அப்படின்னாக்கா கரெக்டா உள்ள ஒரு ரெண்டு மூணு நாலு கோர்ட் வர மாதிரி வச்சிருக்காங்க பாருங்களேன்.
ம்
இது வந்து அந்த பிளேயர்ஸுக்கான தங்குற இடம் அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ மேபி சிட்டிங் பிளேஸ்லாம் இதுக்கும் மேலே வரும்னு நினைக்கிறேன். அதுவே பாருங்க கிட்டத்தட்ட நாற்பது அடிக்கு மேலே இருக்கு.
அதையும் கட்டிக்கிட்டே இருக்காங்க இன்னும்.
ஆஹ் அதுக்கு மேலேயும் போய்கிட்டு இருக்கு. இல்ல ஆக்சுவலா அந்த இடம் முடிஞ்சு பாருங்க, அந்த காங்கிரீட் போட்டு முடிச்சிருக்காங்க.
ஆ
இது இன்னும் காங்கிரீட் போடாதனால இப்படி இருக்கு.
ஆ
பட் சிட்டிங் பிளேஸ் இதுக்கு மேல வருமா அப்படின்றது தெரியல. மேபி கீழே சிட்டிங்ஸ் வரும் ப்ரோ.
கைஸ், இவர் யாருன்னு தெரியுமா? ஆக்சுவலாக ஒரு சிவில் இன்ஜினியர். அதனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்காரு. சிவில் இன்ஜினியர் போல வேலை செய்யுது.
ஆமா, ஒரு நாலு கோட் இருக்கு ப்ரோ. பாத்தீங்கன்னா நாலு கோட்டு.
ம்
இது மேக் மேபி வந்து பாத்தீங்கன்னா ஷெட்டில் இல்லைன்னா டென்னிஸ் அந்த மாதிரி கோட் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சைஸ் தான் இருக்கு.
அப்படிதான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்கு.
ஏன்னா சுத்தி ஆள் உட்காரவும் சின்ன இடமா தான் விட்டுருக்காங்க.
ம்.
ஆனா அதுக்கே வந்து பாருங்க ஆபீஸ் பாருங்க எவ்வளவு பெருசு போட்டிருக்காங்க.
உள்ள நுழையும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ம்
அதுக்கு அந்த இடத்துல டோர் இருக்கு பாருங்க ப்ரோ. அந்த இடத்துல இருக்கு டோர் டோரு.
ஆமாம் ஆமாம்.
இந்த அகாடமி ஃபுல்லாவே ஒரே இடத்துல இருந்து கனெக்ட் ஆகி உள்ள போறது வெளியே வர்றதெல்லாம் ஒரு இடத்துல இருந்தே இருக்கு.
ம்
அந்த இந்த இந்த கோட்டுக்கு வர்றதுக்கு அங்க ஒரு டோர் வச்சிருக்காங்க பாருங்க.
ம்
இதெல்லாம் இப்ப அடைச்சிருவாங்க போல.
ஓகே.
இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
ஸோ கைஸ், ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் உள்ளே நுழைஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டிட்டு இருக்காங்க. அது எதுக்கு கட்டிட்டு இருக்காங்கன்றதுமே வந்து சரியாக எக்ஸிக்யூட் தெரியல. பட் மேபி இது வந்து ஒரு ஷெட்டில் கிரவுண்டு இல்லை ஒரு ஸ்விம்மிங் பூல் பண்ணக்கூடிய இடமா இருக்குமோ அப்படின்ட்டு ஒரு சின்ன டவுட் இருக்கு. பட் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. அது ஃபியூச்சரில் இன்னும் எப்போ இது முடியும் அப்படின்லாம் தெரியாது. பொதுவாக ஒரு கட்டடம் கட்ட ஆரம்பிச்சாங்கனாலே இந்த சிவில் இன்ஜினியர் இவர்கிட்டே கேட்டுக்கலாம். ப்ரோ, உங்கள்கிட்ட எல்லாம் வீடு கட்ட கொடுத்தாங்கன்னா எவ்வளோ நாள் அப்புறம்?
நம்ம வீடு கட்ட கொடுக்கறது கஸ்டமர் காசு கொடுப்பான், டக்குன்னு கட்டிடலாம். அது கவர்மெண்டோடது.
ஆ
எப்படி எந்த டைம்ல வந்து முடிப்பாங்கன்னே சொல்ல முடியாது. கான்ட்ராக்டும் அப்படியே மாறும்.
ஆ ஆ
பலதரப்பட்ட கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க உள்ள. பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு பிளாக்குமே ஒவ்வொரு கான்ட்ராக்டர்ஸ் எடுத்திருப்பாங்க. அவங்க எப்பப்போ முடிக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒர்க் ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும்.
ம் புரியுது புரியுது புரியுது.
எல்லாமே தனித்தனியா கொடுப்பாங்க ப்ரோ. இப்ப பாத்தீங்க அப்படின்னா காங்கிரீட் இருக்கு பாத்தீங்களா, அது தனியா கொடுத்துருப்பாங்க.
ஆ
பிரிக் ஒர்க்ஸ் தனியா கொடுத்துருப்பாங்க.
ஆ
இப்ப இந்த எலெக்ஷன் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது தனியா கொடுத்துருப்பாங்க.
ஆ
அதுக்கப்புறம் கிரவுண்ட்ல இந்த மேட், இந்த கிராஸ் இதெல்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் தனி கான்ட்ராக்ட்ல வரும்.
ஆ
எல்லாமே தனித்தனி கான்ட்ராக்ட்ல வர்றதுனால எல்லாருமே தனித்தனியா டைம் எடுத்து வைக்கிறதுனால எப்ப எப்படி முடிப்பாங்க அப்படின்றதுக்கு இதே கிடையாது.
ஆ
நம்ம எப்படியுமே சொல்ல முடியாது, நம்மளால சொல்ல முடியாது.
இது வீட்டு வேலை மாதிரி கிடையாது. ஆ
ஆஹா, வீட்டு வேலை மாதிரி கிடையாது. இங்க ஒரு ரோடு இருக்கு ப்ரோ.
ஆ ஸோ ஆ
இங்க பாருங்க, இது பொதுவான வழியா இருக்கு. இதுக்குள்ள தான் எல்லா ஸ்டேடியமும் உள்ள உள்ள போற மாதிரி இருக்கு.
ஆமாம், அப்படிதான் தெரியுது ஆக்சுவலாக. ஸோ கைஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ம், ம், ம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே போயிட்டு ஆ, இந்த ரோட்லேருந்து உள்ளே போயிட்டு அப்படியே ரவுண்டாக சுற்றி சுற்றி வருது. இந்த திருச்சி ஸ்ரீரங்கத்தில் கோயில் து- ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. ஆ, உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆனோன்னு எனக்கு தெரிஞ்ச அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் பில்டிங் கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ம்? அப்படியா? இதுவுமே இவ்வளோ பார்த்துட்டு இப்படியே வெளியே போயிடலாம்.
வேற ஒரு ம்
ஆமாம். ஸோ கைஸ், ஆக்சுவலாக இது வந்து எனக்கு தெரிஞ்சு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் நினைக்கிறேன். அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்னால் ப்ராசஸ் இந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, அகாமடேஷன்ஸு இந்த மாதிரி அதெல்லாமே பார்த்துருக்குங்க. ஸோ அங்கே தூரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்க்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. காம்பவுண்ட் சுவர் இங்கே இருக்குது. ஸோ இந்த சைடில் ஒரு வழி இருக்குது, அப்புறம் இந்த சைடில் ஒரு வழி இருக்குது. ஸோ நம்ம இது வழியாக போய் பார்க்கலாம், எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருக்கோம். எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் எந்த ஒரு ப்ரெடிக்ஷனுமே கிடையாது. ஏன்னா ஃபிஃப்டி ஏக்கர்ஸ் ஃபிஃப்டி ஏக்கர் லேண்டை வந்து இது எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்றது இல்லை. இந்த ரோடு ஃப்யூச்சரில் கும்பலான கும்பல் வந்து நிற்கலாம். எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் இங்கேருந்து ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தோனி மாதிரி ஒரு பெரிய கிரிக்கெட் திடீர்னு பார்த்தீங்கன்னா
இருக்குங்க. இல்ல கிரிக்கெட் மேட்சஸும் நடக்கும். ஏன்னா கிரிக்கெட்டுக்குன்னு தனியாவே இங்க கிரவுண்ட் வச்சிருக்காங்கல்ல, அதனால ஆ நடக்கலாம் நடக்கலாம்.
ஐபிஎல் கூட நடக்கலாம் இல்லை?
ஐயோ ஏ டிஎன்பிஎல்னு இந்த இப்ப இப்ப திருச்சி பிரீமியர் லீகே இங்க நடச்சுல, அது இதுகிட்ட பிஹெச்இஎல் கிரவுண்ட்ல அது மாதிரி அந்த மாதிரி மேட்சஸ் எல்லாம் இங்க கொண்டு வந்துருவாங்க.
ஆமாம். இந்த பாருங்க, ரெண்டு சைடுமே வந்து ஏதோ கம்பி மாதிரி வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு வேளை இந்த சங்கிலி மாதிரி போட்டு விட்டு ரோடோட திக்னஸே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வெயிட்டாக போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே போகலாம் கைஸ். ஆக்சுவலாக இன்னும் நிறைய இருக்கு.
இதான் இந்த ஸ்டேடியத்துக்கான என்ட்ரன்ஸ்.
இந்த ஸ்டேடியத்துக்குள்ளே போகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் பேக் சைட்லேருந்து பிளேயர்ஸ் எல்லாம் போகிறதுக்கு. ஸோ இன்னும் போயிட்டு நிறையா இருக்குது, அங்கே போய் கண்டினியூ பண்ணலாம். செவரே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஏதோ சென்ட்ரல் ஜெயில் அந்த மாதிரி இருக்கு. ஆனால் வெயிட்டாக கட்டுறாங்க, நல்லா கட்டிட்டு இருக்காங்க.
எல்லாமே லைட் பாயிண்ட், எல்லா இடத்துலயும் லைட் பாயிண்ட் கொடுத்து எல்லா இடத்துலயும் லைட் போட்டாங்கன்னா வேற லெவல் ஆயிடும்.
இது எது லைட் பாயிண்ட்?
மேல பாருங்க, ஒரு பைக் போகுது பாருங்க, எல்லா இடத்துலயும் லைட் எம்போசிங் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஆமா ஆமா ஆமா,
போட்டாங்கன்னா பக்கா ஃபுல்லாவே லைட் போட்டுருவாங்க.
செம்மையா இருக்கும். இதோட எலக்ட்ரிசிட்டி பில்லே வந்து பாத்தீங்கன்னா மாசம் ஒரு கோடிக்கு வந்து உங்களுக்கு
வந்துரும் வந்துரும்.
பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டுமான வேலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இதுக்குள்ள ஏகப்பட்ட பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இந்த ப்ராஜெக்டை வந்து முடிக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அது எப்போ முடியும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கட்டுறவங்களுக்கும் தெரியாது, பாக்குறவங்களுக்கும் தெரியாது. இது வந்து ஒரு ஏன்னா இயற்கை சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா மழை வரும், சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா வெயில், தண்ணி இல்லாம சுச்சுவேஷன் ஆகலாம், நிறையா அந்த மாதிரி நிறைய நடக்கலாம். ஆட்கள் கம்மியாக இருக்கலாம், இல்லை பட்ஜெட்ல ஏதாவது இது மாதிரி ஏதாவது இருக்கலாம். ஸோ இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று சின்ன சின்னசா நடந்தால் மட்டும் தான் மாதிரி ப்ராசஸ்லாம் ஸ்டாப் ஆகும். ஸோ முன்னாடி பார்த்துருக்கலாம் பார்த்தீங்கன்னா பில்டிங்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக பில்டிங்லாம் ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ தௌசண்ட் டென்னில் பிறந்தவங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் பிறந்தவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அத்லெட்டாக வந்து ஓடுவாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா ஏன்னா அந்த டைம்ல இருக்கவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் நைன்டீன் இயர்ஸ்லாம் வரும்போது இது ஃபுல் ஃபிளெஜ்டாக ஃபங்க்ஷன் ஆயிருக்கும்.
மேபி நான் ஒரு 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 டூ தௌசண்ட் ஃபிஃப்டில இந்த இடத்துல உட்காந்து யாரோ ஒரு பையன் குட்டி பையன் ஓடிட்டு இருப்பான், அந்த பையனை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அப்போ இந்த வீடியோவை நான் எடுத்து பார்ப்பேன், இந்த மாதிரி இந்த இடம் கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபுட்பால் ஃபுட்பால் கிரவுண்ட் வந்து பண்றாங்க, ஒரு ஹாக்கி கிரவுண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அடல், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஷட்டில் ஷட்டில் விளையாடுறது, ஷட்டில், அப்புறம் tennis court, swimming pool, so இந்த மாதிரி டேபிள் டென்னிஸு, ஒலிம்பிக்ஸ்ல என்னெல்லாம் விளாடலாம், மேபி செஸ்ஸு, இந்த செஸ் கேம் இங்கே கூட கணக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கிரவுண்ட் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கிரவுண்டுக்கு அப்புறமேட்டு பேக் சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டரா இன்டர் ஸ்டேடியம் விளையாடுவாங்க இல்லையா, உள்ளுக்குள்ள விளையாடுற மாதிரி செஸ்ஸு, கேரம் போர்டு, ஸோ இந்த மாதிரியான இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கும். அண்ட் வெளியே கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டேடியம் வந்து கட்டிடுவாங்க. அதில் வந்து லோக்கல் பீப்புளெலாம் வந்து மேபி வாக்கிங் போடுறதோ இந்த மாதிரியான இது அப்போ எப்போ அலோ எப்படி அலோவ் பண்ணுறாங்க, அது எப்படி வச்சு ஒரு கட்டி முடிச்சு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ரொம்ப அப்படியே பாதுகாப்பாக எல்லா இடத்துலையுமே வச்சிருப்பாங்க. அப்புறம் போக போக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மக்கள் எல்லாமே உள்ளே வந்து உட்காந்துருவாங்க, தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அங்கேயே உட்காந்துட்டு. அதுக்கப்புறம் சொல்ல வேண்டியது இல்லை, என்னென்னலாம் நடக்குமோ எல்லாமே அந்த இடத்துல நடக்கும். ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்காக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுவும் திருச்சியில வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சைடில் நடக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேடியம் கட்டிக்கிட்டு இருக்காங்கன்றது வந்து ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியூர் எக்ஸாக்டா வந்து பார்த்தீங்கன்னா இது சூரியூர்.
ஜல்லிக்கட்டு
எனக்கு ஏன் இந்த இடம் ரொம்ப ஃபேவரட்டா பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்குமே நான் சொல்றேன். அண்ட் சூரியூரை பத்தி என்ன ப்ரோ?
சூரியூர் அலங்காநல்லூர் ஈக்குவலா ஒரு ஜல்லிக்கட்டு நடக்கிற இடம். அஹ் பாத்தீங்க அப்படின்னா சூரியூர் ஜல்லிக்கட்டு அப்படின்னாக்காவே இந்த ஏரியால பாத்தீங்கன்னா அது ஒரு கலை தான். ஆஹ் உள்ள ஏரியாவே வந்து களை கட்டி இருக்கும். ஆஹ் சூரியூர் ஜல்லிக்கட்டு அப்படின்னா இந்த திருச்சியில இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு அப்படின்னாலே சூரியூர் ஜல்லிக்கட்டு தான் ஃபேமஸான ஜல்லிக்கட்டு. பாத்தீங்கன்னா இப்ப அது ஒரு பெரிய கிரவுண்டா இருக்கும் ஜல்லிக்கட்டு கிரவுண்டு. எக்கச்சக்க மாடு ஒரு அலங்காநல்லூர் என்ன, பாலக்குடி என்ன, பாலமேடு என்ன, எல்லா எந்த இடத்துக்கு போற மாடா இருந்தாலும் சரி சூரியூருக்கு வராம இருக்கவே இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு இருக்கு இந்த இடத்துல. இடம் தான் அப்படி இருக்கும். இந்த ஏரியால அந்த ஃபேமஸான ஒரு ஏரியா. ஏன்னா நம்ம ஜல்லிக்கட்டு ப்ராடக்ட் எல்லாம் பண்ணி ஜல்லிக்கட்டை கொண்டு வந்துருக்கோம். கொண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அந்த ஜல்லிக்கட்டோட பெருமை மகிமை எல்லாம் நமக்கு தெரியுது. அப்படி இருக்க ஒரு ஜல்லிக்கட்டு அப்படின்றது இந்த இடத்துல சூரியூர்ல ரொம்பவே ஃபேமஸா இருக்கும்.
ஆக்சுவலா வந்து சூரியூர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிளாட் போட்டு ரியல் எஸ்டேட் பண்ணி உருவான ஊர் கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல பழமையான ஒரு ஊர் தான் அந்த சூரியூர். ஆஹ் சூரியூர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரச காலத்துல இருந்தே இருக்குது. ஸோ
ஓல்டு திருச்சியில ஒன் ஆஃப் the oldest வில்லேஜ்லயே ரொம்ப முக்கியமான வில்லேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியூர். சூரியூர்ல நம்ம எடிசன் ப்ரோ சொன்ன மாதிரி ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு வந்து ஒரு அது ஒரு கேம் தான். அது எத்தனை பேர் என்ன மாதிரி ட்ரீட் எப்படி திங்க் பண்றாங்க அப்படின்னு தெரியல. அது ஒரு கைண்ட் ஆஃப் கேம். அது வந்து ஒரு ப்ரைட் கேம் ஆக்சுவலா, மரியாதை, வீர விளையாட்டு.
வீர விளையாட்டு.
அது வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான அப்பேற்பட்ட ஒரு ஊர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் ஐயா இருக்காரு, சிஎம் ஸ்டாலின் சார் இருக்காரு இல்லையா? ஸோ அவரோட பீரியட்ல இது ஸ்டார்ட் ஆனது அப்படின்றது வெளியே கல்வெட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எங்களோட எம்எல்ஏ யாருன்னு கேட்டீங்கன்னா எஜுகேஷனல் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் அண்ணன் தான். ஸோ வந்து நம்மளோட எம்எல்ஏ அண்ட் எங்க தொகுதியோட M L A and also education minister. இது அவரோட இதுல வந்து போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இது வந்து எங்க வர வேண்டியதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் சைட்ல வர வேண்டியதா இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில், ஏன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலயே இதுவுமே இருக்கணுமா அப்படின்னு சொன்னதுனால அது அப்படியே அது ஆக்சுவலா வந்து அப்படியே அது இது பண்ணிட்டு ஸோ இந்த ஐ மீன் சூரியோ சைடில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐ மீன் ஒரு ரிசர்வான ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டணும். நானும் எடிசன் ரொம்ப ஃபுல்லாக போய் உள்ள போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். பயங்கர வெயிலாக இருக்குது ஆக்சுவலாக. தண்ணி காற்று ஒரு பயங்கரமாக அடிக்குது, தண்ணி ரொம்ப தேவை. இங்கேயே வந்து
சில விஷயங்கள் ஓஎஃப்டி ஹெச்ஏஎஃப்டி.
ஸோ இந்த இடத்துக்கு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி தொழிற்சாலைன்றது இருக்கு. நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐ மீன் சிக்ஸ்டீஸ் ஃபிஃப்டிஸ்லயோ சிக்ஸ்டீஸ்லயோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. திருச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மலைக்கோட்டை எந்த அளவுக்கு ஃபேமஸோ திருச்சியில வந்து பிஹெச்எல் அண்ட் துப்பாக்கி தொழிற்சாலை, ஹெச்ஐவி இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல். இந்த தொழிற்சாலைகள்லாம் வந்தனால தான் திருச்சியில் இன்னைக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிது. இந்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டீன் சிக்ஸ்டீஸில் ஆரம்பித்து இன்னைக்கு திருச்சியோட ஒரு க்ரோத்துக்கு ஒரு முக்கியமான பிளேஸ் இருந்த பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி வந்து பிஹெச்எல் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓஎஃப்டி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மால வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. கேட்டே இருக்கு ஆக்சுவலாக. இந்திரா காந்தி கேட் அப்படின்றத வந்து ஒரு கேட் இருக்கு ஆக்சுவலாக. அந்த என்ட்ரி வழியாக தான் வந்து உள்ள ஃபேக்ட்ரி உள்ள வந்து வெஹிக்கிள்ஸ் எல்லாமே அலௌடு. ஸோ அதான் வந்து செக் போஸ்ட் துப்பாக்கி தொழிற்சோட ஒரு. ஸோ அப்படி இந்த சைடில் இதுக்கு பேக். இந்த வீடியோவை நான் மேக் பண்ணதுக்கு ஒரே ஒரு காரணம்னு கேட்டிங்கன்னா, ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நான் அதில் இருந்ததுனால நான் சொல்கிறேன். நிறைய இடத்துல நம்மளால் சில அச்சீவ்மெண்ட் வந்து பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். டிஸ்டன்ஸ், அதுக்கு உண்டான ட்ராவல் பண்ணி நம்ம வந்து போய் அதுக்கு உண்டான மணி இருக்காது. பக்கத்தில் எங்கே போய் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியாது. என்ன ஈவெண்ட்டுக்கு நம்ம என்ன தேவைப்படுவோம் அப்படின்றது கூட நிறைய பேர்த்துக்கு அந்த ஒரு ச டைம் பீரியட்லாம் தெரியாது. பட் ஆனால் நம்ம கண்ணு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு Olympic Stadium வந்து கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னா இதே இடத்துல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு உண்டான சான்ஸ் வந்து நிறையா இருக்கும். ஸோ இன் ஃபியூச்சரில் உசேன் போல்ட் மாதிரி நம்ம பிளேஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து
இந்த இடத்துல இருந்து வருவாங்க அப்படின்னு நம்பி தான் இந்த வீடியோ எடுத்து போகிறேன். ஏன் வீடியோ எடுத்து பண்ணுறேன், இது முக்கியமான காரணம். இப்படி இந்த பிளேஸில் ஸ்போர்ட்ஸ் ஒரு டெவலப்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. இதுவும் வரலாறுக்கு சம்மந்தப்பட்டது தான். ஃப்யூச்சரில் மிகப்பெரிய ஒரு வரலாறாக மாறும். அதனால தான் இந்த வீடியோ எடுத்து பண்ணியிருக்கேன். ஏதோ இந்த இடத்துல சும்மா உட்காந்து பேசணுன்றதுக்காக நம்ம பேசிட்டு இருக்கல, இதுக்கு பின்னாடி நிறைய அர்த்தங்கள் இருக்குது.
So thank you so much for வாட்சிங் this video. See on another video. Until then, bye bye from Dani. ஆக்சுவலாக வந்து இந்த பிளேஸை வந்து பார்த்தீங்கன்னா நானும் எடிசன் ப்ரோவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ் வந்து ஃபுல்லாக பார்த்தாச்சு. அண்ட் நிறைய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில இடத்துல அட்மினிஸ்ட்ரேஷன் பில்டிங் பிளாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஹாஸ்டல்ஸ் மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து பெருசு பெருசாக பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதையும் தாண்டி வந்து ஏன்னா இதெல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து எங்களோட கெஸ்ஸிங். ஆக்சுவலாக இது வந்து பிளான், அவங்களோட பிளான் நாங்கள் சொல்லலை, யாரோட இதையுமே நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணல, எங்களோட பிளான் தான். ஆக்சுவலாக நான் என்ன பார்த்து அப்சர்வ் பண்ணணுமோ நம்ம அதை தான் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் அதை தாண்டி வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி எல்லாமே பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பெரிய இடம் இருந்திருக்கு, எங்கேருந்து எப்படி வரலான்னு பார்த்துருப்பீங்க. அண்ட் இதோட ரோடு இதெல்லாமே எல்லாமே கிளியராக பார்த்து முடிச்சிருப்பீங்க. ஸோ அதை தாண்டி உள்ள நம்ம இது போகணும் அப்படின்னா இன்னும் ஒரு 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 வருஷமாக கழிச்சு நம்ம இந்த இடத்த வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு இந்த இடத்த வந்து நம்ம ஃபுல்லாக விளாக் எடுக்கும்போது அப்போ உங்களுக்கு அதோட புரியும். இந்த இந்த வீடியோட இன்டர்லா இந்த வீடியோட லிங்க் வந்து அப்போ நான் அந்த இடத்துல வைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிக்கும். ஒரு யூடியூபராகவும் சரி, ஒரு அத்லட்டாகவும் சரி, சிறப்பான பணி எனக்காக செஞ்சு கொடுத்துட்டாரு. And thank you bro.
Okay, அப்போ.
வெட்டி விடு வினை, எட்டி விடு உனை.